வணக்கம் நேயர்களே, நான் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஆமாம், ஒரு 50 லட்சம் வியூஸ், 21,000 பேர் சப்ஸ்கிரைப் இருக்கிறீங்க. இது எல்லாமே கொடுத்தது நீங்கள் தான். உங்களுக்கு எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. ஆமாம், இப்போ என்னென்னா இந்த கோயில் வந்து பெரியாண்டவர் கோயில். பெரியாண்டவர் அப்படி இல்லைன்னா பெரியசாமி அப்படின்னு சொல்லுவாங்க. பூவாடக்காரி அப்படிம்பாங்க அந்த பெண் தேவதையை. அது மாதிரியான ஒரு திருத்தலம் அது. இது வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தா பொயினப்பாடி ஆண்டவர்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதுக்கு பேர் பொயினப்பாடி ஆண்டவர். அந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னா வேப்பூர்லேருந்து அடரி ரோடு. நீங்கள் திருச்சியிலேருந்து வந்தீங்கன்னா வேப்பூர் இறங்கிட்டு வேப்பூர்லேருந்து அடரி வரணும். அடரி கை காட்டி வந்துட்டு அங்கேருந்து லெஃப்ட் எடுத்துகிட்டு அங்கே ஆட்டோ நிறைய இருக்குது. ஆமாம், ஆட்டோ நிறைய இருக்குது. நடந்து வரதாலும் வரலாம். வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான், ஒன்றும் ரொம்ப தூரம்லாம் கிடையாது. நிறைய மக்கள் நடந்து போயிட்டு வந்துகிட்டே இருப்பாங்க. ஆமாம், பொயினப்பாடிங்கிறது அந்த ஊருக்குள்ளே. இந்த கோயில் வந்து பெரியாண்டவருங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெரியாண்டவர்னா பெரியசாமி, பெரியசாமி பெரியாண்டவர் யாருன்னா சிவன் அர்த்தம். சிவனை வந்து அந்த மக்கள் வந்து, அதாவது குலதெய்வமாக வழிபட்டுட்டு இருக்க மக்கள் வந்து பெரியசாமி பெரியாண்டவருங்கிற பேரில் வந்து இருக்காங்க. அங்கே வந்து நிறைய கிராம தேவதைகள், கிராம காவல் தெய்வங்கள்லாம் இருக்குது. கோம்பக்கருப்பு, கொடுமணி ஆண்டவன் அப்படின்னு சொல்லிவிட்டு வாமுனி, செம்முனி, மலந்தூர் ஜடாமுனி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கிராம தெய்வங்கள்லாம் அங்கே இருக்குது. மனோ ரீதியாக வந்து இது வந்து சரியாக தவறாங்கிறதெல்லாம் தாண்டி என்னென்னா நம்பிக்கை தான் வாழ்க்கை. நம்பிக்கை தூக்கி தூர போட்டுனா வாழ்க்கை ஒன்றுமே கிடையாது. அதனால் நம்பிக்கை தான் வாழ்க்கை. நம்புவோம், நல்லதே நடக்கும். உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிட்டா அடரி போயிட்டு அடரிலேருந்து நேராக போயினப்பாட்டுன்னு சொன்னால் அங்கே ஆட்டோ நிற்கும். ஒரு 40-50 ரூபா கொடுத்தா வந்து இறங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வந்து சாமி கும்பிட்டு சாப்பாடு கீப்பாடு ஆக்கி வேணால் சாப்பிட்டு அழகாக கூட நீங்கள் மெதுவாக நிதானமாக கிளம்பலாம். அது ஒரு நல்ல கோயில். அது நிறைய மர நிழல்கள் இருக்குது, தண்ணி பிரச்சனை இல்லை. அந்த மாதிரி ஒரு சூழல், நல்ல இயற்கை சூழலாக இருக்கும் பார்க்குறதுக்கு, எந்த விதமான டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல். முடிஞ்சால் ஒரு வாட்டி போயிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.